ஏப்பா, நான் எவ்வளவு நேரம் ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ரியாக்ஷனுமே இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன நியாயம் அது? எங்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஓட்டையா?
கோயில் ஒன்று இருக்குது இங்கே. கோயில் போமா?
இந்த கோயில்
அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா இஞ்சி கருவேப்பிலை போட்டு இளஞ்சூடா தாளிச்ச தயிர் சாதமும் ஓட்ட போட்ட உளுந்த வடையும் கொடுப்பாங்க.
அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு போன வருஷத்துக்கு நியூ இயர் அப்போ வந்திருந்தோம். வந்திருந்தப்போ அங்கே தான் இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் அந்த பாலத்துக்கு இந்த சைடு சாயந்தரம் டைம். அப்புறமேட்டா போயிட்டு ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம், அங்கே வந்துட்டு சிறுத்தை வந்திருந்தது பார்த்துருந்தோம்.
கோகுல, உன் ஃபோன் கொடு.
அதாவது மக்களே, இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா புலிகள் இங்கே இருக்குதான், புலி நடமாட்டங்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்குது.
உன் ஃபோன் கொடு. ஆ, ஃபோன் கொடு.
நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். புலி யாராவது பார்த்தீங்களா? நான் பார்த்துட்டேன் புலியை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, குட்டி புலி.
ஏய், அதே கொஞ்சம் இரு. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
டெக்னாலஜியா?
டெக்னாலஜியா
டெக்னாலஜியா?
நாலேஜியா?
எவன் வந்து லைன் விட்டுக்கிட்டு அலாரம் வச்சுக்கிட்டு சிசிடிவி கேமரா வச்சுக்கிட்டு.
வந்துட்டாரா?
ஏன் தம்பி அந்த பக்கம் யாராச்சும் ட்ரோன் பறக்கிட்டு இருக்கிறாங்க, சிக்னல் வச்சு எங்களுக்கு பார்த்தீங்களா?
இல்லைங்க, நான் இல்லைங்க.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
சத்தியம்டா,
ம்.
சத்தியம்.
டேய் மெண்டல துண்டை சுத்துறா.
அவர் சத்தியம்னு சொன்னோன்னே
வேண்டாம்க்கா.
சத்தியம் சத்தியமா நீ என்ன பெருசா சத்தியம் பண்றேன் சத்தியம் பண்றேன்னு சொல்ற? இப்படி சத்தியம் பண்ணணும் அவ்வளவுதானே? கோட்டை முனி வேட்டை முனி பாண்டி முனீஸ்வரா அவளுக்கு நில்லுடா. நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானதா இருந்தா, உன் பொண்டாட்டி தவிர வேற எந்த பொம்பளை தொடர்னு சொல்லி இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா, சத்தியம் பண்ணியா பாப்பா. என்ன யோசிக்கிற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எந்த ஆம்பளையாலும் தாண்ட முடியாது. ஏ நானே தாண்ட முடியாது. என்ன சக்கரை தாண்டியா? <laughs> சக்கரையே சக வாங்குற பாரு.
சூப்பர் சார், அப்படியே ஒரு டேக் போயிடலாம்.
அப்ப இது
வெறும் மானிட்டர் தான் சார், ரோல் பண்ணல.
ரோல் பண்ணலையா?
எங்க கொடிக்குளம் பேச்சு தெரியாதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏய், கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாதிரி.
தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பேச்சியே தெரியும்ல. ஏழரை மூக்கன் சொன்ன மாதிரி இவர் கொடிக்குளம் பேச்சையே வச்சிருந்திருக்காருப்பா.
ஏப்பா, ஓ மகளை கூட தான் எனக்கு தெரியும். அப்ப அந்த பிள்ளைய நான் வச்சிருக்கேன்னு சொன்னா நீ ஒத்துக்கிருவியா?
டேய் பிக்காளி பட பார்த்து பேசுறா, பல்லக்கெல்லாம் கழட்டி.
குமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற பாத்தியா? அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார்.
எல்லா ஊரும் எங்களுக்கு சொந்த ஊருங்க. யானையோட சேர்த்து நாங்க 4 பேருங்க.
அந்த மியூசிக் கட் பண்ணு. ஸ்லோ மோஷனை கட் பண்ணு. அட பாவமே. டே டே போட்டு வரேன். பாவமா இருக்கு, போட்டு வரேன், போட்டு.
கைய நம்பி உங்க வாழ்க்கை போகுது, தும்பிக்கைய நம்பி எங்க காலம் ஓடுது.
என்னதுடா பாச்சனம்மா?
எனக்கும் அவனுக்கும் உனக்குமா?
மூணுத்துக்கும் சக்கரை
மூணு சக்கரை ஜாஸ்தி.
பிஸ்கட் ஏதாவது வாங்கு.
எது வேணா வாங்கிக்க மச்சான்.
என்னடா அரிசி மூட்டை தோசை கல்லு கடையில வேலை பார்க்குற ஆள் முதற்கொண்டு எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க.
நீங்க தானே முதலாளி அவன் எது கேட்டாலும் பார்சல் பண்ணி கொடுக்க சொன்னீங்க. அவன் எல்லாத்தையும் கேட்டா கொடுத்துட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாயா ரோட்டில் டீ ஷாப்பில் இருக்கோம். டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். Tea biscuit.
KSRTC bus driver பண்ணியே
ம்.
யாரா சாலா பஞ்சாப் பஞ்சாப் பஞ்சாப்
குஷி ஆனந்து, குஷி ஆனந்து.
மச்சான் கண்ணாடி நல்லா இருக்கா எனக்கு?
தெரியுதா?
ம்.
இந்த வடிவேல் ஒருத்தன் போட்டு அடிப்பான் பஞ்சாப்
ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு மச்சான், அழகா இருக்கு மச்சான்.
ம்
நெக்ஸ்ட் கல்யாணம் உனக்கு பண்ணிடலாம்.
முக்கிய செய்திகள். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான் பகல் நேரத்தில் உத்தமன், இரவு நேரத்தில் மன்மதன்.
ஆனால் இந்த டைம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இல்லை தானே?
ஆமாம் ப்ரோ.
டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு கிளம்புற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு.
ஏன்னா நம்ம காலையில் நிறைய தூங்கிட்டோம்.
நீங்கள் நைட் என்னென்ன பாட்டு கேட்டீங்க சொல்லுங்க?
ஒரு பாட்டா இருந்தா பரவாயில்லண்ணா.
என்ன பாட்டுன்னு இப்போ எப்படி தெரியும்?
சரி, யார் ஃபோனில் பாட்டு போட்டீங்க?
கூகுள் ஃபோனில்.
கூகுள் ஃபோன் என் ஃபோன்லேயும் போட்டிங்களா?
ஹிஸ்ட்ரி இருக்குமா அதில்?
ஐஃபோன்லேயே போட்டுடலாம்.
இல்லை, இவன் ஃபோன்லேயும் போட்டது.
சரி, மொதல் ஹிஸ்ட்ரி பாருங்க.
சரி எடுத்து போடுங்க.
ஹிஸ்ட்ரி பாட்டு ஒவ்வொரு பாட்டாக சொல்லுங்களேன்.
ரிப்பீட்டுக்கு எமர்ஜென்சி இல்லைண்ணா.
அஜித் பாட்டு எதுனா கேட்டீங்களா? ஒல்லி குச்சி உடம்புக்காரி அந்த பாட்டு ஏதாவது?
அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நாங்கள் போகவே மாட்டோம்ண்ணா.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம தெப்பக்காட்டில் இருக்கிற எலிஃபென்ட் கேம்புக்கு நம்ம டிக்கெட் வாங்கணும். ஸோ அதுக்காக இப்போ நம்ம டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டுருக்கோம்.
கருங்கழுத்து பாரா. ஓ கருங்கழுத்தா? அதே இது கருங்கழுத்து பாரு. வெண் முதுகு பாரு, வெண் முதுகு பாரா. அதாவது செம்முக பாரு. ஓ இதுதான் இதுவா சார் இது மஞ்சள் முகப்பாரு. மூக்கு தான் போய் வருது மாதிரி, மூக்கு தான் போய் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்றதா? டைகர், லீபார்ட் அப்படின்னா வந்து
எலிஃபென்ட் இந்தியன் இது என்ன
இந்திய
இந்தியன் கார்னா இதில் தான் ஏதோ வரும்.
இது இது இது
அது கரடி இதுவும் தெரில.
கரடி,
எல்லாமே
deer, sambar deer. Okay,
மான்கள், பைத்தான்னா பாம்பு இருக்கு மச்சான்.
பைத்தான் பாம்பு. ம்
இப்போ தானே ஃபஸ்ட் டைம் போகிறோம் எலிஃபண்ட் கேம்பா.
ஆமாம்,
இது என்னது, முதுமலையா?
Theppakadu.
தெப்பக்காடா?
இத்தனை முறை Masinagudi வந்தோம், ஒரு டைம் கூட நம்ம வந்து
ஆமாம், Elephant camp.
யானைகள் பார்க்கல.
ஏன்னா நம்ம எல்லாமே ஹோட்டலில் பார்த்துறது, சைடில் பார்க்குறது, அதை வச்சு ஓட்டிட்டோம்.
ம் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் சொன்ன மாதிரி.
எஸ்,
மைசூரில் போய் ஸ்டே பண்ணிட்டு
ஆ
நல்லா இருக்கே.
நைட்டு மைசூர் பேலஸ் பார்த்துட்டு நாளைக்கு எந்திரிச்சு ஜூவில் போய் சுற்றிட்டு நாளைக்கு மதியத்துக்கு மேலே கிளம்பிடலாம்.
ஆ ஆ ஓகே.
அவன் தாலி பிரித்து கோக்கணும் ப்ரோ,
நினைச்சு பாருங்க.
பிரித்து கோக்கல் வேண்டிய வேலை இருக்கு.
சேர்க்கறது, பிரிக்கிறது, கோக்கிறது, போட்டு தாக்குறது, இப்படி பல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களாம்.
சுத்திலையும் கட்டை போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க.
என்னமோ பயங்கரமா ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்களாம்.
ஃபுல்லு இருட்டா வேற வச்சிருவாங்க.
அவங்க வந்து அதை சொன்னா அதை பண்ணணும். அப்படி எப்போ பண்ணுதோ அது வரைக்கும் சாப்பாடு கிடையாது.
ம். பொம்மி பொம்மி.
வார கணக்குல மாச கணக்குல வச்சு அது மாதிரி இது பண்ணுவாங்க. எப்போ அது அவங்க வலிக்கு வருதோ அப்பதான் அதுக்கு உணவு, அதை விட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது அந்த யூடியூப்ல தான் பார்த்தேன், ஒரு பெரிய ப்ராசஸ்.
ம். நான்
எப்படி சேவிக்குது பாரு, வச்சுக்க மாட்டேங்குது.
தெரியுது.
அந்த அவ்வளோ வன்மத்தையும் அது மனசுல வச்சிருக்குமாண்டா.
ம்.
எப்போ மதம் பிடிக்குதோ அப்ப அவனோட மொத, அதாவது இந்த ட்ரைனிங் கொடுக்குறான்ல அவன் பேர் வேற, அவன் வேற.
காமிச்சிரும். ம். அட்டாக்கு. ம்.
ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறம் அவனை பார்த்துக்கிற பாகன் வேற.
அது ஒரு எப்படி
ம்.
அவருக்கு மதம் பிடிச்சிச்சுன்னா அவனுக்கு ட்ரெயின் கொடுத்துச்சுல்ல, அவனை தான் முதல் தேடுமா அந்த யானை.
சொல்லிடலாம் பாருங்க.
இன்னைக்கு நீ வசமா மாட்டிக்கிட்டேடா.
இது அது இல்ல. ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி போடு செய்யமானே, உருகுன்னைய போல உருகி தவிசேனே மானே. எருக்கஞ்செடியோரம் இறுக்கி போடு செய்யமானே, உருகுன்னைய போல உருகி தவிசேனே மானே.
நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது இந்த பொறப்புதான். நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, அத நினைச்சுதான் மனம் உலகம் முழுவதும் பறக்குது.
அள்ளி போகிறப்படு நல்லா இருக்கா ரொட்டி?
பரவாயில்ல.
நல்லா பொசு பொசு பொசுன்னு.
வேணும்னா சொல்லுன்னு சொல்லிடுறேன்.
டாக்டர்
ஆஃப் ஆயில் இந்த ஊரில் வந்து 2 முட்டையில் தான் ஆஃப் ஆயில் போட்டு தருவாங்களாம். ஒரு முட்டையில்
ரெட்டக்கரு
டக்கரு.
ரெட்டைக்கரு இருக்கிற முட்டையில் தான் ஆஃப் ஆயில் போட்டு தருவாங்களாம். நாங்கள் எல்லோரும் ஆஃப் ஆயில் சாப்பிட்டோம். எங்களை யாராலையும் அந்த கரு உடையாமல் சாப்பிட முடியல. சாப்பாட்டுக்கு ஃபேமஸான அரி வந்து இதை சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறேன்.
சாப்பாட்டுக்கு இல்லை, ஆம்லேட்டுக்கு ஃபேமஸ், ஆஃப் ஆயிலுக்கு ஃபேமஸான அரி.
ஓயோ ஊரையெல்லாம்
கற்றுக்கணும் ஐயா.
உடைக்கல
உடஞ்சிடுத்து.
இப்பதான் இருக்கு அதோட ஆட்டமே.
உடஞ்சாலும் பிரச்சனை இல்லடா.
என் ரூட் மாதேஸ்வரன் மலை பக்கம் வந்துட்டோம். ரோடு பாரு, ரோட்டில் மட்டும்தான் வெளிச்சம் தெரியுது. ரோட்டுக்கு சைடில் போய் எதுவுமே தெரிய மாட்டேங்குது பாரு, கருகும்னு.
பக்கம் வந்துட்டோம். 45 கிலோமீட்டர் போகணும்னா பக்கம் வந்துட்டோங்கிற.
முடியலையே. நாங்க என்ன படுப்பா?
முடியாது.
அட இப்படி ஆச்சுன்னு பாட்டு.
முடியாது.
அட போகடா கொய்யாங்கோ.
போனது உனக்கு. இங்கே ஒருத்தர் உட்காந்துருப்பார் உள்ள.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா?
ம்.
సరే సరే త్వరపడకో, తదుపరి కథ ఎటుకో. సరే సరే త్వరపడకో, తదుపరి కథ ఎటుకో. చివరికి ఎవరెనకో.
அவ்வளோதான் மக்களே, இந்த ட்ரிப் முடிஞ்சு விட்டது. மீண்டும் அடுத்த ட்ரிப்பில் சந்திப்போம், அடுத்த பயணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கருப்பு வேடனிலிருந்து பாலமுருகன்.
తదుపరి కథ ఎటుకో.